Hi viewers, welcome to Magikani channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா kothavarangaiporiyal தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அதில் எண்ணற்ற பயன்கள் இருக்குது, அதை முன்னாடி பார்த்துடலாம். கொத்தவரங்காயில் உள்ள கால்சியம் சத்து வந்து நம்மளுடைய எலும்பை பலப்படுத்தி அது தேய்மானத்தையும் நம்ம வந்து தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் கொத்தவரங்காயில் காணப்படும் நார்ச்சத்து ரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பின் அளவையும் குறைக்குது. அது மட்டும் இல்லாமல் உயர் ரத்த அழுத்தம் வந்து குறைக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து அதில் இருக்கிற கால்சியம் சத்து ரொம்பவே முக்கியமானது. அப்படிப்பட்ட kothavarangaiporiyal வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கொத்தவரங்காயை நல்லா வந்து நம்ம பொடியாக வந்து நறுக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இதை நம்ம நல்லா ஒரு பத்து நிமிஷம் நம்ம நல்லா வந்து நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே அதில் பாருங்கள், எல்லாமே இழுத்துக்கிட்டு நமக்கு கரெக்டாக வந்து வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான். இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம்.
இதை எடுத்து வச்சு
நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா வந்து வதங்கணும். நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பூண்டு நறுக்கி எடுத்திருக்கேன். பூண்டு ஆட் பண்ணி இதில் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இது நல்லா வதங்கிறதுக்கு நம்ம சால்ட் வந்து முன்னாடியே ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கும். சால்ட் ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போது ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணி அதையும் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் ஒரு மஞ்சள் தூள், ஒரு அரை table spoon chilli powder add பண்ணிக்கலாம்.
கால்.
நமக்கு காரத்துக்கு தகுந்த ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாக வேணும்னாலும் அவங்க கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இதுவே போதுமான அளவு. இப்போது சில்லி பவுடர் ஆட் பண்ணி அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஏன்னா வந்து இது நமக்கு அப்படியே வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதிகமாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து தீஞ்சிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாத, அப்போ தான் அடி பிடிக்காது.
இப்போ பாருங்கள், நமக்கு வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுன்னு இருக்கணும். இப்போ வந்து நமக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம வேக வச்சு எடுத்த கொத்தவரங்காயும் ஆட் பண்ணிக்கலாம். kothavarangai ஆட் பண்ணி நம்ம எல்லா இடம் படும்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நம்ம நல்லா இதை அப்படியே அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது கொஞ்சம் நல்லா வேக விட்டுக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம வறுத்து எடுத்த கடலையை வேர்க்கடலை ஆட் பண்ணி மிக்சியில் வந்து நம்ம இதை கொர கொரப்பாக அரைச்சி இதில் வந்து தூவி விட்டுக்கலாம். வேர்க்கடலை பிடிக்கலை அப்படின்றவங்க நம்ம தேங்காய் கூட துருவி விட்டுக்கலாம். வேர்க்கடலை ஆட் பண்ணால் ரொம்பவே இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்ததை இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா இடம் படும்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா நமக்கு ரெடி ஆகிடும். கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டு எடுத்தால் நமக்கு kothavarangaiporiyal ரெடி ஆகிடுச்சி. அது மட்டும் இல்லாமல் எண்ணற்ற பயன்களும் சத்துக்களும் இதில் இருக்குது. இதில் உள்ள இரும்பு சத்து பார்த்திங்கன்னா ரத்த சிவப்பு அணுக்களை வந்து உற்பத்தியை உற்பத்தியினை வந்து அதிகரிக்கிறது. அதனால் நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் நம்ம எடுத்துக்கிட்டால் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அவ்வளோதான் இதனுடைய பயன்கள். Thanks for வாட்சிங்.